இன்சூரன்ஸ் எடுக்கும்போது ஏமாறாமல் இருக்கணும்னா அப்போ இந்த 5 விஷயத்தை கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணணும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவை நீங்கள் பார்க்க முடியும் ஹெல்த் இன்சூரன்ஸ் சம்மந்தமாக. ஸோ முதல்ல நான் முன்னாடி சொன்ன மாதிரியே ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுக்கும்போது ஏமாறாமல் இருக்கணும் அப்படின்னா இந்த ஒரு 5 விஷயத்தை கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா no room rent limit. So பொதுவாக நம்ம நிறைய பாலிசியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரூம் ரெண்ட் வந்து 1% அப்படிங்கிற மாதிரி ரூம் ரெண்ட் கொடுத்துருப்பாங்க. ஸோ அன்லிமிட்டடாக ரூம் ரெண்ட் இருக்கிற மாதிரியான பாலிசியை நீங்கள் முதல்ல சூஸ் பண்ணி பாருங்கள். ரெண்டாவது நோ கோபே. கோபே இல்லாத பாலிசி பாருங்கள். சில பாலிசிஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 60 வயசுக்கு மேலே பாலிசி இருக்கிறவங்களுக்கு 20% 30% அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோபே இருக்கும். ஸோ அந்த மாதிரி கோபே இல்லாமல் இருக்கக்கூடிய பாலிசியாக நம்ம வந்து செலக்ட் பண்ணி பண்ணணும். அதாவது ஜீரோ கோபே. அதாவது நமக்கு ஒரு பில் வருது அப்படின்னா 1 லட்ச ரூபா பில் வருது அப்படின்னும் போது மெடிக்கல் பில்லு, அதில் 20% கோபே இருந்ததுன்னா 20,000 ரூபா நம்ம கையிலேருந்து கட்டணும். ஸோ அப்போது ஜீரோ கோபே இருக்கக்கூடிய பாலிசியாக நம்ம வந்து சூஸ் பண்ணணும். மூணாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா all day care procedure cover ஆயிருக்கா அப்படின்னு பாருங்கள். ஸோ டே கேர் ப்ரொசீஜர்னால் என்ன அப்படின்னா 24 மணி நேரம் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி ட்ரீட்மெண்ட் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேட்ராக்ட் சர்ஜரி, கண் பிறை நிற்கிறாங்க இல்லையா, அதுவுமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 மணி நேரத்துலேருந்து 3 மணி நேரத்துக்குள்ளே உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் முடிஞ்சிடும். அதுக்கு நம்ம வந்து ஹாஸ்பிட்டலைசேஷன் ஆக வேண்டியதில்லை. இதுதான் டே கேர் ப்ரொசீஜர்னு சொல்லுவோம். அதே மாதிரி கேன்சருக்கான கீமோதெரப்பி, ரேடியேஷன்ஸ் இது எல்லாமே வந்து உங்களுக்கு டே கேர் ப்ரொசீஜர்னு சொல்லுவாங்க. இந்த டே கேர் வந்து எல்லா விதமான டே கேரும் கவர் ஆகுதா அப்படிங்கிறத பார்த்துக்குங்க. அடுத்து நாலாவது டிசீஸ் வைஸ், அதாவது டிசீஸ் வைஸ் சப்ளிமெண்ட்ஸ் இருக்கா அப்படிங்கிறத பார்த்துங்க. ஒரு ஒரு டிசீஸ்க்கும் இவ்வளோ தான் கொடுப்போம். எக்ஸாம்பிளுக்கு வந்து ஒரு கேட்ராக்ட் சர்ஜரினா இவ்வளோ தான் கொடுப்போம், கிட்னி ஸ்டோன்னா இவ்வளோ தான் ட்ரீட்மெண்ட்டுக்கான காஸ்ட்டு கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் இருக்காங்கிறத பார்த்துங்க. ஏன்னா நீங்கள் வச்சிருக்கிற பாலிசி 5 லட்சமோ இல்லை 10 லட்சமோ இருக்கும். ஆனால் நீங்கள் ட்ரீட்மெண்ட்டுன்னு போனீங்க அப்படின்னா அவங்க உங்களுக்கு ஒரு ஒரு டிசீஸ்க்கும் சப்ளிமெண்ட்ஸ் வச்சுருப்பாங்க. ஸோ ஒவ்வொரு டிசீஸ்க்கும் ஒரு ஒரு வேல்யூ வச்சுருப்பாங்க, அதுதான் கிளைம் கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி சப்ளிமெண்ட்ஸ் இல்லாத பாலிசியாக நீங்கள் பார்த்து செலக்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஃபிஃப்த்து வந்து பார்த்தீங்கன்னா அன்லிமிட்டெட் ரெஸ்டோரேஷன் பெனிஃபிட் இருக்கா அப்படின்றத பாருங்கள். அந்த பாலிசியில் நீங்கள் வச்சிருக்கக்கூடிய சம் இன்சூர்டு வந்து முடிஞ்சு போச்சு, ட்ரீட்மெண்ட் பார்த்து முடிச்சிட்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்தீங்கன்னா ரீசார்ஜ் ஆகிட்டே இருக்கும். அதுதான் ஆட்டோமேட்டிக் ரெஸ்டோரேஷன் பெனிஃபிட். எக்ஸாம்பிள் உதாரணத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2 லட்ச ரூபா நீங்கள் ட்ரீட்மெண்ட் முடிச்சுட்டு நீங்கள் டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு வரீங்க அப்படின்னா மறுபடியும் அந்த 2 லட்ச ரூபா ரீலோட் ஆகிடும். அதுவே உங்களுடைய 10 லட்ச ரூபா பாலிசி வச்சிருக்கீங்க, 10 லட்ச ரூபா முழுசாவே நீங்கள் ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு வரீங்கனாலும் அந்த 10 லட்ச ரூபா வந்து மறுபடியும் அகைன் வந்து உங்களுக்கு ரெஸ்டோர் ஆகிடும். அந்த மாதிரி அன்லிமிட்டட் ரெஸ்டோரேஷன் பெனிஃபிட் இருக்கக்கூடிய பாலிசியாக வந்து பார்த்து எடுக்கிறதுக்கு பண்ணுங்கள். இதுதான் மொத்தமாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 பாயிண்ட்ஸ். கடைசியாக ஒரு ப்ரோ டிப்ஸ் கொடுக்குறேன். அதிகமாக உங்களுக்கு வந்து கவர் எடுக்கணும், இன்சூரன்ஸ் கவர் எடுக்கணும் அப்படின்னா அதிகமாக நீங்கள் அதுக்கு பணம் கட்ட வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ முதல்ல ஒரு 10 லட்ச ரூபாய்க்கு ஒரு மெடிக்கல் இன்சூரன்ஸ் எடுத்துருங்க, ஒரு பேஸ் பாலிசி. அந்த பேஸ் பாலிசி வச்சு சூப்பர் டாப் அப் எடுத்துக்கோங்க. அந்த டாப் அப் பாலிசி உங்களுக்கு ப்ரீமியம் ரொம்ப கம்மியாக இருக்கும். ஒரு உதாரணத்துக்கு 10 லட்ச ரூபா ஒரு பேசிக் பாலிசி எடுத்துட்டு அதில் 1 கோடி ரூபாய்க்கு நீங்கள் டாப் அப் பாலிசி எடுத்தீங்க அப்படின்னா ப்ரீமியம் ரொம்பவே வந்து மிச்சம் பண்ண முடியும். ஒரு சரியான ஒரு மெடிக்கல் இன்சூரன்ஸ் எடுக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய கன்ஃபியூஷன்ஸ் இருக்குது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிய இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மேலும் உங்கள் தகவலுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா insure2life கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள்.